சினிமாவில் இருந்து விலகும் த்ரிஷா, விலக வேண்டாம் என தடுக்கும் தாய், இருவருக்கிடையே கடும் வாக்குவாதம், நடப்பது என்ன? த்ரிஷாவின் அடுத்த திட்டம் என்ன? இதுதான் இன்று தமிழ் சினிமாவின் ஹாட் டாபிக். 2002ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரைக்கும் இந்தியாவின் பல்வேறு மொழி சினிமாக்களிலே நடித்தவர் த்ரிஷா. எல்லா முன்னணி நடிகர்களோடும் நடித்து விட்டார். இதுவரை கிட்டத்தட்ட 65 படங்களில் நடித்திருக்கிறார். இப்போது அவருக்கு இருக்கும் மிக முக்கிய பிரச்சனை என்னவென்றால், இந்த சினிமா நடிப்பு வெறுத்து விட்டது, சலித்து விட்டது. வயசும் அப்படித்தானே. பல இடங்களுக்கு பயணிப்பது, பல நாடுகளுக்கு பயணிப்பது, ஓய்வாக இருக்க நேரமில்லை. பிரைவேசி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், வதந்திகள், விமர்சனங்கள் என எக்கச்சக்கம். இவற்றையும் தாண்டி கை நிறைய சம்பாதித்தும் விட்டார். இந்த நிலையில் தான் த்ரிஷாவுக்கு இப்ப விலகும் சிந்தனை வந்திருக்கிறது. இதைவிட அண்மை காலங்களில் நயன்தாராவை ஓரங்கட்டிவிட்டு பல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் த்ரிஷாவையே தேடுகிறார்கள். அப்ப அதிகமான பட வாய்ப்புகளும் குவிய தொடங்கிவிட்டது. இந்த கமிட்மெண்ட்களுக்கெல்லாம் ஈடு கொடுக்க அவரால் முடியவில்லை. அப்படி ஈடு கொடுத்தாலும் இன்னும் சில வருடங்களுக்கு எழும்ப முடியாத நிலைதான் ஏற்படும். சரி, இதெல்லாம் ஒருபுறம் இருக்க த்ரிஷாவினுடைய நெருங்கிய நண்பர் தளபதி விஜய் இப்போது அரசியலிலே தீவிரமாக இறங்கிவிட்டார். 2026 இலக்கு வைத்து பயணிக்கிறார். சில வேளை சினிமாவில் இருந்து விலகிவிட்டு தளபதி விஜயுடன் கட்சியில் இணைந்து அரசியலில் பயணிக்கும் எண்ணம் ஏதேனும் ரகசியமாக இருக்குதோ இல்லையோ தெரியவில்லை. சினிமாவில் உச்சத்தில் இருப்பவர்கள் சினிமாவில் இருந்து விலகியவுடன் அரசியலில் இறங்குவதுதான் மரபாக இருக்கிறது. அப்படி ஏதேனும் சிந்தனை த்ரிஷாவுக்கு இருக்கலாம் என உள்வீட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. த்ரிஷாவின் அம்மாவுக்கு த்ரிஷா சினிமாவிலிருந்து விலகுவது விருப்பமில்லை. தாய்க்கும் மகளுக்கும் இடையே இது தொடர்பில் கடும் வாக்குவாதங்கள். இந்த இடத்தில் தான் களம் மாறுகிறது. த்ரிஷாவின் தாய்க்கு சினிமாவிலிருந்து விலகுவது பிடிக்கவில்லையா, அல்லது அரசியலில் தளபதியோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதற்காக சினிமாவை விட்டு விலகுவது பிடிக்கவில்லையா என்பதுதான் ஒரு புதிராக இருக்கிறது. எது என்னவோ காலம் பதில் சொல்லும், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த video பதிவு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.